அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நாம் அன்றாடம் புழங்கக்கூடிய அந்த இடம் தூசி குப்பைகளாக இருக்கும் என்று சொன்னால் அதை நம்ம சுத்தம் பண்ணணும். இருந்துட்டு போகுது என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் அது நமக்கும் நம்மோடு இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான் கவலையும். ஒரு மனிதன்ட்டு ஏற்படக்கூடிய அந்த கவலை, அதை நீக்கிறதுக்குண்டான அந்த வழிகளை நம்ம தேடணும். இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனையும் அந்த மனிதனை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா நபர்களையுமே அந்த கவலைங்கிறது பாதிக்கும். அந்த கவலையை நீக்குறதுக்குண்டான வழிகளை அல் குர்ஆன் ஷெரீஃபில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான். அலா, தெரிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லா, இறைவனை நினைப்பது மூலமாக தத்துமையுன்னல் குலூப், கவலைகளை நீங்கி உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறும் என்று இறைவன் சொல்லுகிறான். சரி, இறைவனை எவ்வாறு நினைவு கூறுவது? நம்ம நினைப்பது போல வெறுமனே தஸ்பீ மணி மூலமாக, கைகளின் மூலமாக இறைவனை பெயர்களை சொல்வது மூலமாக நினைவு கூறுவதா? அதுவும் ஒரு வகையில் நினைவு கூறுவது தான். என்றாலும் நாம் கவலை எதனால் ஏற்பட்டது, அந்த கவலையை நீக்குறதுக்குண்டான வழிகள் என்ன என்பதை ஆராய்ந்து, கவலையை தருபவனும் இறைவன்தான், கவலையை நீக்குபவனும் இறைவன்தான் என்ற முழுமையான நம்பிக்கை இறைவன் மீது வைத்து, இறைவா கவலை நீக்குறதுக்குண்டான வழிகளை நீ தந்தருள் புரிவாயாக என இறைவன்கிட்ட பொறுப்பு சாட்டக்கூடிய நேரத்தில் மனசு நிம்மதி பெறும்.